புளிய மரம் உழுப்பி விட்டா சலசலக்கும், ஊரோரம் புளிய மரம் உழுப்பி விட்டா சலசலக்கும். நான் பிறந்த மதுரையில ஆளு காலு நாட்டாமையா, நான் பிறந்த மதுரையில ஆளு காலு நாட்டாமையா. கூடினமே கூடினமே கூட்டு வண்டி கால போல, கூடினமே கூடினமே கூட்டு வண்டி கால போல, மாட்டினமே மாட்டினமே நார பையன் கையில், மாட்டினமே மாட்டினமே நார பையன் கையில்.
ஏய் ஏய் நிறுத்துங்கடி, ஏய் நிறுத்துங்கடி, ஏய் நிறுத்துங்கிறல்ல, பாடுங்கடி. நான் நக்கலாம். ஏய் நீ வா, ஏய் நீ வா, நல்லா வரிசையா நெல்லு, நல்லா இடுப்பை வளைச்சு நெளிச்சு ஆட என்ன
ஏ இங்க பாரியா, கண்ட இடத்துல கைய வச்சா உனக்கு மரியாதை இல்லாமா?
இங்க வரியா வைக்கத்த நீ ஆடுறா. நாடறிஞ்ச அழகுகளா நீங்க எங்க ஜோடி, உங்களை கட்டிக்கவா வச்சுக்கவா சொல்லி போடுங்கடி. நாடறிஞ்ச அழகுகளா நீங்க எங்க ஜோடி, உங்களை கட்டிக்கவா வச்சுக்கவா சொல்லி போடுங்கடி. அடி கத்தரி பூரவிக்க போட்ட சின்ன பைங்கிலி, கத்தரி பூரவிக்க போட்ட சின்ன பைங்கிலி, உனக்கு வாட்டருக்கு ஒரு கயா தொட்டுக்க வாடி, உனக்கு வாட்டருக்கு ஒரு கயா தொட்டுக்க வாடி.
குத்துன்னா அப்படித்தான் குத்தணும்.
ஆள் இல்லாத காட்டுக்குள்ள பயல ரவசு பண்ணோம் சின்ன தம்பி, ஆள் இல்லாத காட்டுக்குள்ள பயல ரவசு பண்ணோம் சின்ன தம்பி. நைட்டெல்லாம் ஆட்டம் போட்டு எனக்கு காலு ரெண்டும் நோகுதடா, எனக்கு காலு ரெண்டும் நோகுதடா.
அடிராவெள்ள ஆட்டம் போட்டு உனக்கு காலு ரெண்டு தான் என்ன பருவ முள்ள வையங்கிட்ட நீயும் பாசாங்க பண்ணாதடி பண்ணாதடி.
பருவமுள்ள பையன்கிட்ட நானும் பாசாங்கம் பண்ணவில்லை, பருவமுள்ள பையன்கிட்ட நானும் பாசாங்கம் பண்ணவில்லை. பாசாங்கம் பண்ணிருந்து நீயும் அறிவு கெட்டு பேசாதடா, நீ அறிவு கெட்டு பேசாதடா.
அடிமாடி மேலமாடி வச்சு மாரளவு சன்னல் வச்சு எட்டி எட்டி பார்த்தாலும் இரவு கொண்டாட்டி நீ தாண்டி.
அப்படி போடு சித்தப்பு. ஆக ஆக ஆக.
அடிகாதருந்த மூலி உனகட்டு வண்டிதான், அடிகாதருந்த மூலி உனகட்டு வண்டிதான்.
அட இந்த பாட்டு படிக்காதடா, எனக்கு வைக்க ஆகுதடா.
ஆமாவோ.
மோசகெட்ட வேலை உனக்கு ஏழு பொண்டாட்டி கேக்குதடா.
நெத்தியில பட்டு வச்சு
எப்படி
புரியல,
கொடப்புறாப்பு கட்டி குதிகாலு ஏத்தி கட்டி, கொடப்புறாப்பு கட்டி குதிகாலு ஏத்தி கட்டி, ஆசை காட்டி மோசம் செய்கிற அம்பல நீங்க, ஆசை காட்டி மோசம் செய்கிற அம்பல நீங்க, உங்களை அறுத்தெடுத்து நம்புறது எப்படி தாங்க, உங்களை அறுத்தெடுத்து நம்புறது எப்படி தாங்க. ஆகா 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 ஆகா.
அள்ளி வயிறுத்தி அச்சாரமா கொண்டுகிட்டு, அள்ளி வயிறுத்தி அச்சாரமா கொண்டுகிட்டு, புள்ளிமான போல புள்ளி போக வழியில, புள்ளிமான போல புள்ளி போக வழியில, உங்களை புரிஞ்சுக்கிட்டு மனசே சும்மா இருக்க முடியல, உங்களை புரிஞ்சுக்கிட்டு மனசே சும்மா இருக்க முடியல.
ஆகா ஆகா. முடப்படி பையலே புத்தி கெட்ட மடப்பையலே, முடப்படி பையலே புத்தி கெட்ட மடப்பையலே, உனக்கட்ட சின்ன பையன் என்னென்னவோ பேசுறாங்க, உனக்கட்ட சின்ன பையன் என்னென்னவோ பேசுறாங்க, உனக்கு எனக்கு சண்டை ஓட்டைய போகுது மண்டை, உனக்கு எனக்கு சண்டை ஓட்டைய போகுது மண்டை.
கிட்ட வந்து சரி, கிட்ட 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 வந்து சரி. வெறுப்புடனே நாங்க இருந்தா வெறுப்பு வராது, வெறுப்புடனே நாங்க இருந்தா வெறுப்பு வராது.
எப்படி
புரிஞ்சுக்கிட்டு மனசு சும்மா இருக்க விடாது, உங்களை புரிஞ்சுக்கிட்டு மனசு சும்மா இருக்க விடாது.
என்ன நான் என்னக்காரன் சும்மா வேடிக்கை பார்த்துட்டே இருக்கீங்களே, வாயில வச்சு ஊத வேண்டியதானே. நீங்க ஊதுறீங்களா இல்ல நாங்க ஊதப்பா? வாங்கடி அக்கா, வண்டி சாஞ்சிருச்சு, ஓடிரும்.
ஏ சின்ன மச்சான் செவத்த மச்சான் ஏன் செவத்த மச்சான் ஊருக்குள்ள உங்களை ஏசுறாக, என ஒன்ன ரெண்டா சொல்லி பேசுறாக.
என்ன உள்ள சொல்லு புள்ள, என்ன சொல்லு புள்ள. என்னம்மா சொல்ற?
நம்ம ஊருக்குள்ள உங்களை ஏசுறாக, என ஒன்ன ரெண்டா சொல்லி பேசுறாக.
ஏ சின்ன புள்ள செவத்த புள்ள, அடி செவத்த புள்ள, யாரு யாரு என்ன பேசுனாங்க, அடி என்னவெல்லாம் சொல்லி ஏசுனாங்க.
என்ன மச்சான் சொல்லு மச்சான், என்ன சொல்லு மச்சான்.
இங்க யாரு யாரு என்ன பேசுனாங்க, அடி என்னவெல்லாம் சொல்லி ஏசுனாங்க.
ஏ கண்ணு மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான் காரைக்குடி வனிதா யாரு மச்சான்?
என்ன உள்ள சொல்லு புள்ள, என்ன சொல்லு புள்ள.
என் காதுக்குள்ள வந்த செய்தி மச்சான், அந்த காரைக்குடி வனிதா யாரு மச்சான்? என் காதுக்குள்ள வந்த செய்தி மச்சான்.
கட்ட புள்ள கருத்த புள்ள, முடி கருத்த புள்ள, கட்டழகி வனிதா பேரு புள்ள, நம்ம கண்ணனோட சேர்ந்த ஜோடி புள்ள.
என்ன மச்சான் என்ன சொல்லு மச்சான்.
அடி கட்டழகி வனிதா பேரு புள்ள, நம்ம கண்ணனோட சேர்ந்த ஜோடி புள்ள.
ஏ குண்ட மச்சான் கொஞ்சம் மச்சான் என்ன கொஞ்சம் மச்சான்.
என்ன புள்ள சொல்லு புள்ள, என்ன சொல்லு புள்ள.
கொன்னையூரு சாந்தி யாரு மச்சான்? என்ன குழப்புறாக தெளிவா கூறு மச்சான். அந்த கொன்னையூரு சாந்தி யாரு மச்சான்? என்ன குழப்புறாக தெளிவா கூறு மச்சான்.
ஏ குட்ட புள்ள கொஞ்சம் புள்ள, என்ன கொஞ்சம் புள்ள.
என்ன மச்சான் சொல்லு மச்சான், என்ன சொல்லு மச்சான்.
கொன்னையூரே சாந்தி யாரும் இல்லை, நம்ம கோயிலிலே பார்த்தமே சின்ன புள்ள. அந்த கொன்னையூரே சாந்தி யாரும் இல்லை, நம்ம கோயிலிலே பார்த்தமே சின்ன புள்ளே.
ஆசை மச்சான் அழகு மச்சான் ஏன் அழகு மச்சான்.
என்ன உள்ள சொல்லு புள்ள, என்ன சொல்லு புள்ள.
ஆலங்குடி அனிதா யாரு மச்சான்?
இது அக்கம் பக்கம் பேசும் பேச்சு மச்சான். அந்த ஆலங்குடி அனிதா யாரு மச்சான்? இது அக்கம் பக்கம் பேசும் பேச்சு மச்சான். என்ன மச்சான்?
அழகு புள்ள, அடி அழகு புள்ள, ஆலங்குடி அனிதா நல்ல புள்ள, அடி அக்கம் பக்கம் பேசும்படி ஒண்ணும் இல்ல.
சொல்லு மச்சான். என்ன சொல்லு மச்சான். அது எப்படி தெரியும்?
நம்ம ஆலங்குடி அனிதா நல்ல புள்ள, அடி அக்கம் பக்கம் பேசும்படி ஒண்ணும் இல்ல.
நேச மச்சான், நீங்க மச்சான், எனக்கு நீங்க மச்சான், என்ன மட்டும் நீங்க தொட்டுக்கங்க மச்சான், எனக்கு மட்டும் தாலி கட்டிக்கங்க.
என்ன புள்ள சொல்லு புள்ள, என்ன சொல்லு புள்ள.
என்ன மட்டும் நீங்க தொட்டுக்கங்க மச்சான், எனக்கு மட்டும் தாலி கட்டிக்கங்க.
மாமே புள்ள சத்தியில இந்த மாசத்தில ஊருக்கெல்லாம் பாக்கு வைக்க போறேன், இப்போ உன் புருஷன் நாகி நிக்க போறேன்.
என்ன மச்சான்? சொல்லு மச்சான், என்ன சொல்லு மச்சான்.
ஊருக்கெல்லாம் பாக்கு வைக்க போறேன், இப்போ உன் புருஷன் நாகி நிக்க போறேன்.
தந்தனத்தானே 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 தனதந்தானே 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 தனதந்தானே.
தந்தனத்தானே தனதந்தானே.